இருக்கே. ஒத்த கண்ணு வச்சிருக்கு. டூ கண்ணு வச்சாலும் பரவாயில்ல, ஒத்த கண்ணு அப்படியே சைடில். நல்லா தான் இருக்கு. ஆமாம் அக்கா, நான் தான். அழகாக இருக்குமா? Cute ice. என்னத்துக்கு இவ ஃபோன் பண்ணுறா பாரு. அவளுக்கு பண்ண நான் மறந்துட்டேன். லைவ் போயிட்டுருக்கே. ப்ளீஸ். என்னது? எதுக்கு சுரேந்தர்? எதுக்கு ப்ளீஸ்ன்றீங்க? சொல்லுங்க. எதுக்கு ப்ளீஸ்? நான் பேசக்கூடாதா? அதுக்கு தான் ப்ளீஸ்ன்றீங்களா? சைலண்ட்டாக இருந்தால் யாருப்பா லைவுக்கு வருவா? அதான் பேசிகிட்டு இருக்கேன். வேற என்ன பண்ணுறது? சுமை சாப்பிட்றீங்களா? ஓட்ட வடை. யார் லைனில் இருக்கீங்களோ உங்களுக்கு? விழுந்துற. டச் பண்ணாலே இந்த மொபைல் கீழே விழுதுப்பா. என்ன ஆச்சு? தலையும் புரியல, வாலும் புரியல. உங்களுடைய ஃபோன் எங்க? இல்லையே யாரும் நீங்கள்.
அச்சச்சோ, காலி ஆயிடுச்சா? 1.5 ஜிபியுமே காலி. ஐயோ, எங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் போட மாட்டாரேப்பா. எப்படி நெட்டு காலி ஆயிடுதா? ஒரு வீடியோஸும் பண்ணல, நெட்டு காலி ஆயிடுது. லைவ் போட்டாலே நெட்டு காலி ஆயிடுது. ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? எங்கே போயிட்டீங்க? நாடகத்தையும் மியூட்டில் போட்டு உங்களுக்காக காத்துட்டு இருந்தாலும் நீங்கள் யாரும் வரல. நான் என்ன பண்ணுறது? எந்த மெசேஜும் தெரில. சுரேந்தர் தம்பி போட்டிருக்காரு பார்த்தீங்களா? அந்த மெசேஜ் லாஸ்ட் ப்ளீஸ் சார். என்ன தம்பி ப்ளீஸ்ன்ட்டு போயிட்டு மண்டைய குழம்ப வச்சுட்டு போறீங்க. நியாயமா இது? என்ன ஏதுன்னே சொல்லாம போங்கப்பா.